OPS வந்து இரட்டை தலைமையாக இருந்தவர், ஒரு கட்டத்தில் ஸ்டாலின் இணையான மக்கள் செல்வாக்கோட இருந்தவர், எதிர்ப்பு இல்லை. இன்னைக்கு வந்து மோடிக்கு ஒரு லாயலிஸ்டாக இருக்கிறாரு. மோடி சொல்லி தான் அந்த பதவி கட்சி அவருக்கு ஆட்சி போது கட்சி அவரே எடுத்திருக்கணும். இரட்டை தலைமையாக மோடி உள்ள கொடுத்து அந்த காம்ப்ரமைஸ் மோடி சொன்னதுனால வந்ததுனால அவர் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்து ஒருங்கிணைப்பாளரே தூக்கி சாப்பிட்டு ஒற்றை தலைமையாக எடப்பாடி வந்துட்டார். இந்த இடத்துக்குள்ள மோடியின் கருத்துக்கிணங்க தான் அதை எடுத்தார். தலைவர் போஸ்ட் அவர் எடுத்திருப்பாருன்னா இன்றைக்கும் பன்னீர்செல்வம் தான் தலைவராக இருந்திருப்பார். எடப்பாடி வந்து கட்சி பொறுப்புல இருந்து அது பிறகு கட்சி தோத்ததும் அவர் பன்னீர்செல்வம் தலைமையில ஏன் தான் எடப்பாடி இருந்திருக்கணும். அந்த இடத்துக்குள்ள பிரதமர் சொல்லி ஒரு முடிவெடுத்ததன் விளைவாக இன்னைக்கு வந்து எடப்பாடி கையில் கட்சி போயிட்டு, ஸோ பன்னீர்செல்வம் மீது பிரதமருக்கு ஒரு சிம்பதி உண்டு, மதிப்பு உண்டு. அதுக்குள்ள ரிவார்டு காலம் வரும்போது கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. என்றாலும் இன்னைக்கு பன்னீர்செல்வம் கருத்தை கோரிக்கை ஏற்று பன்னீர்செல்வத்துக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது பிரதமரை பொறுத்தவரை ஒரு பெரிய நிகழ்வாக தான் பன்னீர் பார்ப்பாருன்னு கருதுறேன்.